என் செல்ல குழந்தையே, வளர்பிறை சஷ்டியினுடைய விடியலில் உன் தாயானவள் இன்று உன்னிடத்தில் ஒரு ரகசியத்தை சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். இது ரகசியம் என்பதனால் என் குழந்தை, இந்த நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு மிக முக்கியமான உண்மையை உனக்கு சொல்லிவிட வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். இந்த நாளில் இதனை நீ தனிமையில் கேட்கும் பட்சத்தில் நிச்சயமாக உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த உண்மையை, இந்த ரகசியத்தை நீ மட்டும் தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, ஒருவேளை அம்மா நீ சொல்வது எனக்கு கேட்க விருப்பமில்லை, நீ எதையாவது சொல்லிக் கொண்டிருப்பாய் என்று நீ நினைப்பாயானால் அதன் பிறகு அது உன்னுடைய இஷ்டம். ஒருபோதும் இந்த தாயானவள் உன்னை வற்புறுத்துவது கிடையாது. இதை நீ கேட்டே தீர வேண்டும் என்று நான் சொல்வது கிடையாது. அப்படி ஒரு விஷயத்தை நான் உனக்கு சொல்கிறேன் என்றால் அது உன்னுடைய வாழ்க்கையில் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயமாக இருக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையை, பழி சொல்ல தெரிந்த யாரும் வழி சொல்ல மாட்டார்கள் என்று நான் சொல்லி இருக்கிறேன். அதனால் உன் வாழ்க்கை உன் கையில் என்பதனை நீ உணரத் தொடங்கிவிட்டாயா? எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையை நாம் தான் வாழ்ந்தாக வேண்டும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள தொடங்கிவிட்டாயா? நீ தொடங்கிவிட்டாயெனில் நிச்சயமாக இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உனக்கானது என்பதனை மறக்காதே. நான் சொல்ல வந்த ரகசியத்தை உனக்கு சொல்வதற்கு முன்பாக ஒரு சில விஷயங்கள் நான் உன்னோடு பகிர்ந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றேன். ஏனென்றால் இந்த விடியும் பொழுது வளர்பிறை சஷ்டியினுடைய பொழுதாக இருப்பதனால் நிச்சயமாக சில விஷயங்கள் உனக்கு தெரிந்து கொண்டால் அது உன் மனதிற்குள் அப்படியே நின்றுவிடும். அது உன் மனதிற்குள் நின்று உனக்கு மிகுதியான நம்பிக்கையை நிச்சயமாக நிறைவாக கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்துவிட மாட்டாய். என் குழந்தையே, தெய்வம் இன்பத்தை கொடுத்தும் சோதிப்பார், துன்பத்தை கொடுத்தும் சோதிப்பார். ஏழை பணக்காரன் என்ற வேறுபாடு அவருக்கு கிடையாது. இதை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சோதனைகள் எல்லோருக்கும் உண்டு என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோரையும் தன் பிள்ளைகளாகத்தான் பார்ப்பார்கள். இந்த வாழ்வு, இந்த உலக வாழ்வு என்பது அனைவருக்கும் பெரும் சோதனை காலம்தான் என்பதனை மறக்கக்கூடாது. சுகம் வரும்போதும் சரி, தூக்கம் வரும்போதும் சரி, நிதானம் வரும்போதும் சரி, நிலை மாறும் இந்த உலகினில் நிலையானது என்றால் அது பொறுமை மட்டும்தான். அதனால் எது நடந்தாலும் சரி, மனதைரியத்தையும் உன்னுடைய பொறுமையையும் மட்டும் ஒருபோதும் இழந்து விடாதே.
இறைவன் நாட்டம் என்னவாக இருக்கின்றதோ அதுவே நடக்கும் என்பதனை நீ ஏற்றுக்கொள். தெய்வம்தான் நமக்கு இதை கொடுக்கிறது என்பதனை நீ தெரிந்து புரிந்து நடந்து கொள். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை எண்ணி நீ கலங்கி விடாமல் உனக்காக இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக ஏற்றுக்கொண்டு இந்த தாயின் அன்போடும் அரவணைப்போடும் உனக்கான இந்த வெற்றி பொழுதை நீ தொடர வேண்டும். எப்பொழுதுமே இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உனக்கு இந்த வாழ்க்கையில் அவ்வளவு எளிதான தருணத்தை கொடுத்து விடவில்லை என்று நினைத்து கலங்குகிறாய் அல்லவா? ஆனால் உனக்கு வேண்டிய விஷயங்கள் நீ விரும்பியபடி உன் கைகளில் முழுமையாக வந்து சேரும் பொழுது நிச்சயமாக என் பிள்ளை நீ என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அத்தனை விஷயங்களையும் சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இல்லாத பட்சத்தில் அது உன்னை விட்டு வெளியே சென்றுவிட வாய்ப்புகள் அதிகம் என்பதனை நீ மறந்து விடாதே. நடக்கக்கூடிய நேரங்கள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்னவென்பதனை நீ கண்டுகொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இனி நடந்து முடிந்த விஷயங்களுக்காக நீ ஒருபொழுதும் எதையும் சிந்தித்து உன்னை காயப்படுத்தி கொள்ளாதே. அம்மா சொல்வதை கேட்டு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் இப்படி ஒரு ரகசியம் நமக்கு மறைந்து கிடக்கிறதா என்று எண்ணி நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டிய நேரம். என் பிள்ளையே, உன்னை ஒருவர் தவறாக புரிந்து கொண்டு விட்டார் என்றால் அதன் பிறகு உன்னிடத்தில் அவர்கள் நல்ல விஷயங்களை தேடி எந்த பலனும் இல்லை. அது உன்னுடைய கண்களுக்கு, அதாவது உன்னை தவறாக நினைத்தவர்களின் கண்களுக்கு ஒருபோதும் தெரிய போவதும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதுமே இறுதியில் நமக்கு காயங்கள் தான் கிடைக்கும் என்று தெரிந்தும் சில உறவுகளை விட்டு பிரிய முடியாமல் நீ தவித்து நிற்பாய். காரணம், காயத்தை தாண்டியும் அன்பும் பாசமும் அந்த இடத்தில் அதிகமாக இருந்தது என்பதனால்தான். இனியும் இது போன்ற எண்ணங்களோடு என் பிள்ளை நீ வேதனை கொண்டு நிற்காதே. இனி என்ன நடந்தும் ஏது நடந்தும் உனக்கான உண்மைகளை நீ ஒருபோதும் தொலைத்து விடாதே. உன்னோடு நான் இருப்பது போல இனி எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற வெற்றிகளை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள உன்னை தயார்படுத்திக்கொள்.
என் குழந்தையே, எப்பொழுதுமே பேசுகின்ற வார்த்தைகளை சிக்கனமாக உபயோகிப்பதால் சச்சரவு இன்றி அமைதியாக நீ வாழ்ந்து விடலாம். பேசுகின்ற வார்த்தைகள் எப்பொழுதும் கவனமானதாக இருக்க வேண்டும். அதிக பிரசங்கித்தனமாக ஓரிடத்தில் நாம் பேசிவிட்ட பிறகு அதன் பிறகு தவறு என்று தெரிந்தாலும் அந்த வார்த்தைகளை மீண்டும் எடுத்துவிட முடியுமா? ஒருவரின் மனதினை காயப்படுத்தி விட்ட பிறகு அது இல்லை என்று உன்னால் சொல்லிவிட முடியுமா? நிச்சயமாக. அதனால் எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்தையுமே நீ சரியாக எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். என் குழந்தையே, எப்போதும் ஒருவரை தேடிச் சென்று உன்னுடைய அன்பை நீ நிரூபிக்க நினைக்காதே. ஏனென்றால் உன் மீது உண்மையான அன்பு கொண்டவர்களிடம் உன்னுடைய அன்பை நீ நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் உனக்கு ஒருபோதும் இல்லை. அவர்களே ஒரு நாள் புரிந்து கொள்வார்கள். நாம் பேசுவதை கேட்பதற்கே அவர்கள் தயாராக இல்லை எனும் பொழுது அவர்களிடத்தில் நீ கெஞ்சுவதினாலும் கொஞ்சுவதினாலும் உனக்கு எந்த பலனும் இல்லை என்பதனை புரிந்து கொள். எப்பொழுதுமே தேடி தேடிச் சென்று நாம் அவர்களிடத்தில் கையேந்தி கேட்கின்ற எந்த ஒரு விஷயங்களையும் பிச்சையாகத்தான் கொடுப்பார்களே தவிர ஒருபோதும் உனக்கு மனதார எதையும் கொடுத்துவிட மாட்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொள். மனதார உனக்கு எந்த ஒரு நல்லதையும் இவர்கள் தந்து விடுவார்கள் என்று நீ நினைத்து விடாதே. அதனால் எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் எதற்காகவும் ஏங்கி தவித்து கொண்டிருக்காதே. வருவதை ஏற்றுக்கொண்டு விலகுவதை விட்டுவிட்டு உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களுக்குள் இருக்கின்ற உண்மைகளை நீ என்னவென்று தெரிந்து கொண்டாயானால் அது போதும். இனி எப்பொழுதும் உனக்கு நல்லது நடப்பதை நீ நிச்சயமாக சரியாக தெரிந்து கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, இது நாள் வரையிலும் உன் அம்மா உன்னிடத்தில் பேசிய பல விஷயங்கள் உனக்கு நினைவில் இருக்கலாம். ஆனால் ஒரு சில விஷயங்கள் உன்னுடைய மனதிற்குள் அழியாமல் இருக்கும். அன்று நம் தாயானவள் நம்மை சுற்றி இருப்பவர்களை பற்றிய சொன்ன வார்த்தைகள் எத்தனை உண்மையானது என்பதனை நீ நினைவில் வைத்திருப்பாய். இதையெல்லாம் எப்பொழுதும் என் பிள்ளை நீ மறக்காதே. அதுபோல நான் சொல்கின்ற இந்த விஷயத்தையும் எப்பொழுதும் கவனத்தில் வைத்துக்கொள். இடத்தை அறிந்து ஒருவருக்கு நீ அன்பு காட்டு. பொருளை உணர்ந்து ஒருவரிடம் பேசு. உனக்கான வரம்பு வட்டத்தை எப்பொழுதும் உருவாக்கி வைத்துக்கொள். அதில் எவரையும் உள் நுழைய விட்டு விடாதே.
அதிகமாக நெருங்கும் பொழுது மலர்ந்து விடாதே. உன்னை விட்டு விலகிவிட்டார்கள் என்பதற்காக உதிர்ந்து விடாதே. மனதை காலியாக வைத்திரு. உன்னுடைய மகிழ்ச்சிக்கு எப்பொழுதுமே அது போதுமானது. எதனால் அம்மா அப்படி சொல்கிறேன் தெரியுமா? நெருங்கி வந்ததும் மலர்ந்து விட்டாயானால் உன்னை எளிதாக பயன்படுத்தி உன்னை கிள்ளி விட்டு சென்று விடுவார்கள். அதே நேரத்தில் விலகினார்கள் என்றால் சட்டென்று உதிர்ந்து உன்னை நீயே காயப்படுத்தி கொள்ளக்கூடாது. நிச்சயமாக உதிரும் நேரம் வரை காத்து கொண்டிருக்க வேண்டும். அப்படியும் விலகிச் செல்வது போனால் போகட்டும் என்று சொல்லி விட்டுவிட்டு நீ அந்த இடத்தை விட்டு நகர்ந்து செல்ல வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, இனி என்னவாகும் இந்த வாழ்க்கை என்று எண்ணி கலங்குகிறாயா? உன் தாயானவள் உனக்கு எப்பொழுதும் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். நீ எப்பொழுதும் நிச்சயமாக கலங்கி நிற்கின்ற இந்த நேரத்தில், நீ கலங்கி நிற்கின்ற இந்த நொடிகளில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க வேண்டிய எல்லா உண்மைகளையும் நிச்சயமாக நல்லபடியாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, விழிபிதுங்கி நிற்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுத்தாலும் அதில் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று மீட்டெடுத்து விட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. சரியான நேரம் சரியான வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு சாதகமாக மாறும் என்பதனை நீ மறக்காதே. தெளிவில்லாத பல விஷயங்கள் உனக்கு நடந்தது என்பது உண்மை. ஆனால் இப்பொழுது அதையெல்லாம் நீ மீட்டெடுத்து வருகிறாய் என்பதும் மிகப்பெரிய உண்மை அல்லவா? என் குழந்தையே, உன்னுடைய திறமையினால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம் இன்று அப்பன் முருகனால் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கப்பட காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. கந்தன் உனக்காக ரகசியமாக பல விஷயங்களை இன்று செய்ய நினைக்கின்றார். அவர் உன்னோடு இன்று முழுமைக்கும் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார். உன்னுடைய சூழ்நிலைகள், உனக்கு வருகின்ற சோதனைகள் என்று அத்தனையையும் இன்று என் பிள்ளை நீ தெளிவுபடும்படி, வெளியே வெளிச்சம் போட்டு காட்டும்படி இந்த வாழ்க்கையில் இன்று ஒவ்வொரு அடியையும் எடுத்து வை. எந்த இடத்திலும் என் குழந்தை நீ பின்வாங்கி விடாதே. எந்த இடத்திலும் என் குழந்தையே இந்த இடத்தில் நீ விட்டு சென்று விடாதே. உனக்கு வேண்டியது எல்லாம் சரியாகவே கிடைக்கும். உனக்கு விரும்பியதை எல்லாம் நிச்சயமாகவே இந்த வாழ்க்கை சரியான தருணத்தில் உனக்கு பெற்று கொடுக்கும். எல்லா நிலையிலும் நம்முடைய எண்ணங்களை பொறுத்து இந்த வாழ்க்கை நமதாக மாறும் என்பதனை நீ உணர்வது உண்மை என்றால், கந்தனை எண்ணி உன்னுடைய வேண்டுதல்கள் எந்த அளவில் இருந்தது, கந்தனை நோக்கிய உன்னுடைய அன்பு எந்த அளவில் இருந்தது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும்.
நிச்சயமாக உனக்கு சரியான மாற்றங்கள் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கு சரியான திருப்பங்கள் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இனி எப்பொழுதும் இந்த வராகி நான் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை நீ சரியாக உணர்ந்திடுவாய். உன்னை சுற்றிலும் வருகின்ற போலியான அன்புகளைக் கண்டு இனியும் இந்த வாழ்க்கையில் அவர்களை இழுத்து பிடித்து வைக்க எண்ணி விடாமல் உண்மையான அன்பிற்கும் உண்மையான நட்பிற்கும் நீ உண்மையான மதிப்பு கொடுத்து அவர்களை உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே நீ தக்க வைத்து கொள்ள முயற்சி செய்து கொண்டே இரு. இனி எல்லாமுமாக உனக்கு இந்த வாழ்க்கை தருவதை நீ நிறைவாக தெரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம் உனக்கு வந்துவிட்டது. முழு மனதோடு என் பிள்ளை எதையும் ஏற்றுக்கொண்டு தெளிவோடு இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் எதிர்கொண்டு நீ நிச்சயமாக நல்லபடியாக வாழ்கின்ற ஒரு வாழ்க்கையை நோக்கிய உன்னுடைய பயணத்தில் அடியெடுத்து வைத்து விட்டாய் என்பதனை நீ மறக்காதே. நீ நினைக்கலாம் பிரச்சனைகள் கஷ்டங்கள் என்று, ஆனால் உண்மையில் நீ இந்த வாழ்க்கையின் ஒரு பேரானந்தத்தை நோக்கி அடியெடுத்து வைத்து விட்டாய் என்பதனை மறந்து விடாதே. ஒரு மிகப்பெரிய உச்சத்தில் உன் வாழ்க்கையை நோக்கிய நீ பயணத்திற்குள் செல்ல தொடங்கிவிட்டாய் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேலும் என் குழந்தைக்கு இந்த வராகி சொன்ன வார்த்தைகள் புரியவில்லை என்றால், என் குழந்தையே அம்மா அதனால்தான் உனக்கு கேட்க விருப்பமில்லை என்றால் உன் இஷ்டம் என்று சொல்லியிருந்தேன். ஏனென்றால் உண்மையான மனதோடு தெய்வம் நமக்கு நல்லதை நடத்தும் என்ற நம்பிக்கையோடு நம் அம்மா சொன்னால் அது சரியாக இருக்கும் என்ற எண்ணத்தோடு எந்த பிள்ளை என் வார்த்தைகளை இன்று கேட்டிருந்தாலும் நிச்சயமாக அவர்களின் வாழ்க்கையில் இருக்கின்ற மிகப்பெரிய ரகசியமே அந்த கடவுள்தான் என்பதனை புரிந்து கொள்வார்கள். அவர்கள் வணங்குகின்ற தெய்வங்கள் ஒவ்வொருவரும் அவர்களுக்கான உதவிகளை கொண்டு அவர்களை தேடி வருகிறார்கள் என்பதனை நிச்சயமாக அவர்கள் புரிந்து கொள்வார்கள். உன் அம்மா நான் சொல்வது போல இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்ற எண்ணங்களுக்கெல்லாம் இடம் கொடுக்காமல் நடக்கின்ற நன்மைகளுக்கு எப்பொழுதும் நீ செவி கொடுத்து உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய வெற்றியை உறுதி செய். நிச்சயமாக இந்த வராகி உன்னோடு இருப்பதையும் நீ கண்டு கொள்வாய். நீ வணங்குகின்ற கந்தனையும் இன்று நிச்சயமாக ஏதாவது ஒரு வகையில் நீ உணர்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.